எங்க தான் நீ
எனக்கு அம்மன் அழைப்பு ஆகிடுவேன்.
நீ எங்க?
இந்த திசை மாறின்னு சொன்ன புரியுங்க.
நம்மளுக்கு
திசை மாறி நிம்மதிக்காக திருத்தலத்தில்
நம்ம வீட்டுக்கு எப்போ நான் வருவீங்க?
நம்ம வீட்டுக்கா இன்னும் வரேன். இன்னும் ஒரு 2 மாத காலத்தில்
2 மாசத்துல வருவீங்க நம்ம வீட்டுக்கு?
வரமாட்டேன். அம்மா உனக்கு நம்பிக்கை இல்லையாம்மா?
வருவ சாமி, நீ வருவ. பாப்பாங்களெல்லாம் பார்க்கணும், நம்ம மச்சானுங்களை பத்திரமா பார்க்கணும்.
எங்களெல்லாம் அனாதையா விட்டு போட்டாடா. உயிரே வச்சு நின்றுமாடா.
என்ன நினச்சி அழுவாத, சந்தோஷம் இருக்குது.
என் உடம்புல வந்து உன்னதாண்டா நினச்சி நினச்சி ஆயிடுங்கிறேன்.
உன்னை நினைச்சா இவன் இப்போ என்னப்பா பண்றது சொல்லுப்பா?
என்ன பண்ணுறது?
உன்னதானடா கோயில் வச்சு போனா உன்னதாண்டா குப்பா குப்பான்னு
ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணீங்க நீ? ஆ?
நல்லா குப்பா போன
கூப்பிட்டுங்கிறேன்.
எனக்கு
எந்த பிரச்சனையாக இருந்தாலும்
சொல்லு.
அந்த வாழ்க்கை வாழ விருப்பம் இல்லை.
சால்வ் பண்ணியிருப்பேன், என்கிட்ட சொல்லியிருந்தா.
வாய் வெறுப்பு
ஏன் என்ன குப்பா?
வாழ விருப்பம் இல்லை, மனசு
ஏன் அந்த அளவுக்கு என்னப்பா ஆயிடுச்சு உனக்கு?
நான் என்ன பண்ண சொல்லு.
அப்படியே கொஞ்ச நேரத்தில் சுற்று மூஞ்சி கமிட்டி, கொஞ்ச நேரத்தில் திட்டி
இன்னொரு குறி வர அவங்களுக்கு கொடுத்துரு தாய் தனக்கு.
அப்புறம் முகத்தை அப்புறம் வாயை காட்டக்கூடாது, சந்தோஷம் இருக்காது, சௌகரியத்துக்கு வேறு நிம்மதி இருக்காது. உங்கள் அப்பா கழுத்தில் போட்டு கரெக்டாக
சொல்ல வேண்டியதானப்பா, கல்யாணம்னு சொல்லியிருந்தா அவங்க பண்ணி வச்சிருப்பாங்களாப்பா.
நான் சொல்லியிருந்தா செஞ்சிருப்பேன்.
நான் மாமா மனைவி மனப்பாறை குடிச்சு மனசு கேட்டு ராஜா.
உன் மனசுல என்னப்பா ஆசை இருந்துச்சு? அது சொல்லலையே, சொல்லாமே இது பண்ணிட்டியே.
ஊர் இடத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாடா குப்பா.
சொல்லியிருந்தா பண்ணிருக்கணும்லப்பா, நீ சொல்லலையே, வாய் திறந்து சொல்லு.
நீ லவ் பண்ண பொண்ணை கூட நான் கட்டியிருப்பேனே, அவன் காலில் கையில் வீழ்ந்து.
யாருக்கு தாண்டா பொண்ணாக்குதுன்னா
எத்தனை பொண்ணு கட்டினாலும் நான் உயிரோடு இருக்கணும் மாமா, உயிரோடு இருக்கணும்.
நீ இந்த பிரச்சனையை நீ எங்களை சொல்லி எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் சால்வ் பண்ண, உன்னை
சொல்லலையே.
எவ்வளோ பாத்தியாடா டேய் நானா டேய் எங்கடா போனோம்?
எப்படியெல்லாம் வெளியிட்டுன்னு வந்து எப்படியெல்லாம் உன்னை காப்பாற்றணும். நான் பெத்த புள்ள மாரி உன்னை ஒரு அடி தொலைவாக தானே வச்சுன்னு உன்னை கண்காட்சினே இந்த எங்கையிலே சொல்லாமல் பெத்த கஷ்டமாக என்ன
குப்பா.
எவ்வளோ பாடுபட்டு எவ்வளோ செஞ்சானா.
உனக்கு எவ்வளோ பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லி தான் நான் சால்வ் பண்ணியிருப்பேன்ல. அது எவ்வளோ பெரிய பிரச்சனைனா கேட்டோம், நான் பார்த்துருப்பேன். என் கையில் ஒரு வார்த்தை சொன்னியா? எல்லா பிரச்சனையும் சொன்னேன், இதை சொன்னியா? எனக்கு இந்த மாதிரி சிக்கலுக்கு இது இந்த மாதிரி கீதுன்னு சொன்னியா என் கையில்?
ஆமாம் அம்மாவோ ஆமாம்மா.
ஆ.
அம்மா பக்கத்துல தான் பார்க்குறாங்க.
மாமன் சொல்கிறது கரெக்டாக எனக்கு இருந்தது போட்டோ வச்சுட்டு மொத்தம் சேர்த்து கொடுத்துட்டு கல்யாணம் அடுத்த மாதம் கல்யாணம் நான் பண்ணியிருப்பேன். புரியுதா இல்லையா?
ஆ.
ஜெகஜோதியாக முன்னேறி போய் உன் மாமா கையில், என்னோட பெரிய மாமா என் சின்ன மாமா கையில். புரியுதா இல்லையா? அம்மா எந்த நிலைமையின் பிரகாரம் கதி எட்டினா அந்த நிலைமையின் பிரகாரம் கதி எட்டு. இல்லை உனக்கு சந்தேகம் தான் என்னோடய வார்த்தை கேளு. என்ன நோ எப்பா போ.
ஓ. சொல்லுமா.
எந்த நிலைமையின் பிரகாரம் கதியானோ கதியாயிட்ட என்னை நினச்சி வேதனை அடையாதுங்க. நான் ஊரெல்லாம் சுத்த மாட்டேன். உனக்கு வேணும்னா என்னை இங்கேருந்து கொண்டு போ. கொண்டு போனேன்னா நான் வரேன். ஊரெல்லாம் சுற்றுறதுக்கு நான் என்ன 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 அம்மா விட்டா போட்டு வச்சுக்கிறாங்க. அதை வர இதை வரான்னு சொல்லிட்டு எதுவுமே வராது. நான் இருக்க வரல இந்த அம்மன் ஆலயத்தில் எதுவுமே நடக்காது. வா வா போடு. அம்மா அம்மா
சரி, நீ கூட்டு வீட்டுக்கு வரியா நானா?
இது வந்துக்கிறது யார் பாரு,
அடிமா
ஓ
மச்சான்
இதோ
ஓ என்னம்மா?
மச்சான்
ரத்தம் ரத்தம் ரத்த பாட்டம்
வந்துக்கிறது யார் பாரு.
ஏன்டா இப்படி தள்ளி விட்டு போயிட்டு எங்களெல்லாம்? எவ்வளோ வேதனை பண்ணுறேன், எவ்வளோ பேசி ஏன்டா இப்படி பண்ற?
மச்சான் குப்பா, ஏன் தெரியுதா?
தெரியுது. மாமா ஓய் மாமா
ஆ சொல்லு மச்சான்.
மாமா அக்கா அக்கா
சொல்ற என்னத்துக்கு தெரியுது பண்ண மச்சான் நீ டேய்.
நாங்க கொஞ்ச நேரம் எங்களை
ஐயோ என்னன்னு தெரியல.
ம்
பத்தி யோசிச்சு கூடாது.
ஐயோ
நாங்கெல்லாம் இருக்கிறோம்னு விட்டு போயிட்டியேடா.
மாங்கல்ய ஸ்தானம் நிம்மதி இல்லை மாமா.
ம் ம் சொல்லு மச்சான்.
மாமா மாங்கல்ய ஸ்தானம் நிம்மதி இல்லை.
ஆ ம்
பல்ல பல்லான்னு சொன்னால் கூட அந்த மாங்கல்ய தோஷம் என்னை சாவாச்சிச்சு.
ம் ம்
சந்தோஷம் இல்லை கதியை பண்ணுது.
ம்
இந்த மாங்கல்ய தோஷத்துக்காக என்ன செய்வேன்? ஏதோ போடு போடு.
கல்யாணம் இல்லைனாலும் எங்க கூட உயிரோட இருந்திருக்கலாம்லடா நீ.
ஐயோ ஐயோ உயிரோடு இருந்திருக்கா? இருந்தாலும் அக்கான்ற தானத்தை மேலே மாமியார் தானத்தை நான் எந்த தானமும் இல்லை எனக்கு. போட்டுக்கின்னா ஒரு ரவுண்டு அவ்வளோதான்.
ம்
வீட்டில் தேடி இட்டுன்னு போனியே ஏமோ.
ம்
ஐயோ அப்போ கூட சரி, அவ்வளோ மாத்திரையில் ஒரு துண்டு, அவ்வளோ மருத்துவம் ஒரு துண்டு, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே ஏற்றினேன்.
ம் ம்
அங்கேயும் நிம்மதி இல்லை. அந்த நாளாச்சு கதியாச்சு எனக்கு மாமா.
ம் சொல்லு மச்சான்.
ஐயோ நிம்மதி வேணும்னா எனக்கு தேடி வாங்கு
ம்
நீ தான் எல்லாருக்கும் துணையா இருக்கணும்.
அம்மா.
சொன்னா எவ்வளவோ சொன்னால மச்சான் உனக்கு கூட நானும்.
வா. உன்னை எத்தனை அட்வைஸ் பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன் மாமா.
ம்
கேட்கவே முடியாது.
ம்
எனக்கு அம்மா வந்து உட்காந்துட்டா வாழ்க்கையை பிடிக்கலன்னு எழுதி வச்சு செத்துட்டேன்.
ம் ம்
ஏதோ அது நாளைக்கு கதியாச்சு எனக்கு. நிம்மதி வேணும்னா என்னை தேடி வா.
சரி, பொண்ணு நிம்மதி நீ உன் நிம்மதி நீ தேடின்னு போயிட்டா மிச்சம் இருக்கிற ஆளுங்க உங்க அம்மா தானே.
எங்கள் அம்மாவெல்லாம் நீ காப்பாற்று மாமா.
ம் காப்பாத்துறேன்ப்பா, காப்பாத்துறேன்.
எங்கே முத்து மாமா? முத்து மாமா பார்த்துக்கிறியா எங்கள் அம்மாவை?
ஆ நான் தான் பார்த்துக்கிறேன்பா.
ஏதோ எங்கள் அக்காவை பார்த்துக்கோ.
நீ விட்டு போன மாதிரிலாம் நான் விட மாட்டேன்.
எங்கள் பெரியக்கா, சின்னக்கா, என் நடாக்கா, யுனாவ்
நீ விட்டு போன மாதிரி. ம்
ம் ஆ
ஏன்னா உன் பிரச்சனைலாம் நான் தீர்த்து தரேன்.
ஆ
நான் தேவையில்லாத இருக்கேன். ஆயா ஆயா இதோ எங்கே இருக்காங்க?
ஆயா இல்லை. ஆயாவும் நான் கொண்டாங்கிற.
ஆயாவை கேட்டுன்னு சொல்லு.
ம்
இதோ எவ்வா வரட்டுமா? எங்கள் மக்கோ எம்மாப்பா ஏதோ வரட்டுமா? என் தம்பி எப்போ அக்கா வீட்டுக்கு இங்கேருந்து என்னை கொண்டு போ.
வீட்டுக்கு வாமா.
வீட்டுக்கு வரேன், எங்கேயும் வரமாட்டேன்.
ஆ சரி.
அம்மா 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 என் கதி ஏற்கனவே வருமா? என் கதி ஏற்கனவே வருமா?
ஏன்டா அப்படி பண்ண?
கதி யாருன்னா வருமா? அம்மாவும் சோகம், நீயும் சோகம், ரெண்டு பேருமே சோகத்தோட சோகம் படுத்தீங்களா? பின்ன அப்படிதான் கேட்பேன். எத்தனை ஜென்மனாலும் அவன் அப்படிதான் இருக்கணும். ஐயோ, நான் இந்த கரை தான், அவன் அந்த கரை தான். மக்கா ஓய், ஐயோ சாவடிக்கிறேன் அவன். அம்மா அம்மா
அப்பா, ஏன்டா என் கூடயே இருந்துட்டு விட்டுட்டு போயிட்ட?
அத்தை அம்மா கலங்காதே, நான் உயிரோடு தான் இருக்கேன்.
நம்ம ரெண்டு பேரும் உக்காந்து சாப்பிட்டோமாடா?
அம்மா கலங்காதே, நான் உயிரோடு தான் இருக்கேன். உயிரை ஒன்றும் தவிர வேறு எதுவும் கிடையாது.
எல்லாரும் கூப்பிட்டியா? இது கூப்பிடலடா, சரவணாவை கூப்பிட்டியாடா?
ஆ சரவணாவை கூப்பிட்றேன் அப்புறமா.
ஒரு வார்த்தை கூப்பிடலடா அவனை.
ஆ சரவணா, ஹலோ, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சரவணாவுக்கு, இதை இந்த நிலைமைக்கு இருக்கிறேன்.
ஒரு வார்த்தை
சொல்ல வந்தாரு.
வரேன்.
கூப்பிடலடா அவனை. சரவணா சரவணான்னு.
சரவணா, டேய் சரவணா,
வரல வரல.
ஆள் இல்லைம்மா, ஆள் வரலையம்மா.
நான் வந்துருந்தா நான் பேசியிருப்பேன்ல. ஓ பெருமா வரவே, நான் தேடி தேடி பார்க்குறேன், சரவணா வரல.
ஓ ஓ,
நம்ம குடும்பத்தாளுங்க யாரும் வரல, அதிகமான முறையில் சந்தோஷம் இல்லை.
பொண்டாட்டி வந்துக்கிறாளே, குரு குருன்னு கூப்பிடுவியே.
ஏதோ ஏதோ ஆ ஏதோ என் சித்தியா, ஏதோ எங்கள் அத்தையா, ஏதோ நிம்மதியில் கதி. அக்கா, ஓ அக்கா,
ஓ, இங்கதாங்கிறேன்.
அந்த தலை தலை கூப்பிட்டு அதெல்லாம் எங்கடா போச்சு குப்பா?
ஆ
எல்லாருமே தலை தலை தாண்டா கூப்பிடுவேன்.
இந்த தலையை யார் பார்க்கறது? இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. என்னை கொளுத்தி சாவடிச்சு மண்ணுக்குள்ள இட்டுன்னு போய் வச்சு கதியாக்கிச்சு. அம்மா
ஓ,
நாங்க செய்யலடா எதுவும்
அம்மா,
சொல்லுமா.
குப்பா.
அப்பாவை கேட்டேன்னு சொல்லு.
உங்கள் அப்பா உன்னை என்னைக்கு மதிச்சுக்கிறான்? இன்னைக்கு வந்து உன்னை மதிக்க மாட்டான்.
மதிக்க மாட்டான் அவன்.
சொல்லு, என்னைக்கு ஒரு வாட்டி சோறு போட்டிருப்பானா உங்கள் அப்பா?
ஏதோ உயிரோடு என்னைக்கு ஏஜ் பண்ணணும், அந்த ஏஜின் பிரகாரம் அவனுக்கு போயிடுச்சு.
சொல்லு.
ஏதோ கட்டின நாளும் வந்து சிரமம் சொன்னானே அப்படியே. ஏதோ இது மாதிரிலாம் கதியில் இருக்காது. கட்டின நாள் இந்த நாளைக்கு கதியாக்கு எனக்கு என்ன செய்ய போகிறேன்?
ஆ ஆ,
என் குப்பனுக்கு மோ எனக்கு ஊடு வேணாம், வாசல் வேணாம்.
நான் செய்யணும் சொல்லு.
என் சின்னக்கா, என் தங்கச்சி, ஏதோ என் பெரியக்கா, ஓ ஏதோ இந்த நாளைக்கு கதியாக்கு எனக்கு வீடு வாசல் வேண்டாம்.
ஆ, இருக்கிறேன் சொல்லு. ஆ, இருக்கிறேன். எல்லாமே இங்கே தான் இருக்கிறேன் நான். சொல்லு. ஆ,
என் தங்கச்சிக்கே எழுதி வச்சிருமாமோ, ரெண்டு சகோதரிகளுக்கு எழுதி வச்சிருமாோ. அம்மா அம்மா அம்மா,
அவ குரல் கொடுக்கல உங்கள் அம்மா. நீ சொல்லு.
ஓ குரல் கொடுக்கலன்னா என்ன இருக்குது?
அவ பெத்த கடவுள் தான். நான் வளர்த்தது நான் தான்.
ஓ
உன்னை 8 மாதம் குழந்தைல இருந்து.
சித்தி சித்தி, எனக்கு நல்லா தெரியும்.
சொல்லு.
ஆனால் இருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு வர என்ன குரல் கொடுக்கறதுக்கு இங்கே வந்து இங்கே மயிரை பிடுங்கிறதுக்கு என்னோட இந்த கருவம் திமிரு இல்லை. நான் ஆடனே அந்த விசுவாசம் என்னை அடிச்சிச்சு. என்னோட சந்தோஷம் இல்லை கதியில் பண்ணிடுச்சு. அம்மா, கல்யாணம் கட்டினா கூட எங்கள் அம்மா இல்லை, நீ என்னை வளர்த்த அம்மா.
சொல்லுமா. ஆமா.
அம்மா இதோ அவர் பேசினா பேசுகிறா பேசாக்கிட்டு போகிறா.
ஓ. ஆ.
ஏதோ என்ன பேச விடு. நிம்மதியோடு என் சித்தப்பாக்கு சித்திக்கெல்லாம் துணை இருந்து, என் மாமனுக்கு மச்சானுக்கெல்லாம் துணை இருந்து என் பேர பிள்ளைகளை காப்பாற்றுறேன்.
ஆ. ஆ. ஆ.
இந்த அம்மன் சன்னிதானத்தை இப்போ மட்டும்தான் வந்தேன், அன்றைக்கெல்லாம் வரல, இன்றைக்கி தான் வந்தேன்.
ஆ. ஆ.
இந்த குப்பை ஏதோ அதுவும் இதை பார்த்தனால தான் வந்தேன், நான் வந்துருக்க மாட்டேன்.
ஆ. ஒரு இது இருந்தா உனக்கு அந்த சரக்கு இருந்தா தான் உனக்கு வருவே எங்கன்னு கூட.
ஐயோ ஆமாம், இப்போ கூட நடுங்குது பார்த்தியா கை, அந்த நேரம் இது நரம்பெல்லாம் செய்யும்.
ஆ. ஆ.
ஐயோ நிம்மதி வேணும்னா என்னை தேடி வா, என்னோட நேரம் கண்டுபிடிச்சி என் தங்கச்சியை மாமன்கிட்ட மனம் முடிச்சு வைக்கிறேன்.
உன் தங்கச்சி ஒரு இடத்துல கொடுக்குறமே, நல்ல மாதிரியா கொடுக்கலாமாடா குப்பா?
மாவு என் தங்கச்சியை நல்லபடியாக மாமன்கிட்ட மனம் முடிச்சு வைக்கிறேன்.
ஓ. ஆ.
ம்.
கேட்ட இடத்துலையே மனம் முடிக்கிறேன்.
ஆ.
நான் தான் இல்லாத போயிட்டேன் என் தங்கச்சிக்கு.
ஆ.
என் தங்கச்சி வயிற்றுல வந்து பிறக்கிறேன்.